அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு குருபகவான் வந்து ரிஷபராசியில் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வரை ஒரு நான்கு நட்சத்திர பாதங்கள் பின்னோக்கி கடக்கப் போகிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மீன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை, குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருந்தார். குருபலன் இருந்துச்சு. அப்போ வந்து இரண்டாவது வீட்டிலே ராகு, அப்புறம் ஜென்ம ராகு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது மாதமாக திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை நாட்டு சனி ஓடி கொண்டிருக்கிறது. மீன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே குருபகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் குருபகவானுக்கு ஆகாத இடம் என்றால் மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் வீடு ஜென்ம ராசியில் வரும்போதும் இந்த வீடுகளில் குருபகவான் இருக்கும்போது அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது, குருபகவான் நேர்கதியில் செல்லும் பொழுது கொடுக்கக்கூடிய பலன்களை விட குரு வக்கரம் பெற்று பின்னோக்கி செல்லும் பொழுது மீன ராசி அன்பர்களுக்கு தொந்தரவுகள் தொல்லைகள் நீங்கும், அதிர்ஷ்டங்கள் தேடி வரும், யோகமான நேர காலம் என்றே சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மீன ராசி அன்பர்களுக்கு தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே ராசிக்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு வக்கரகதியில் குடும்ப பாக்கியாதிபதி செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் பின்னோக்கி வருகிறார்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீனராசி என்பதற்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் கேது திசை நடக்கக்கூடியவர்கள், பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமாக இருந்தாலும் சரி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கேது திசை நடக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியிலிருந்து கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடந்த ஒரு நான்கு ஐந்து வருடமாகவே படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் வேலை கிடச்சிச்சு, வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரியான நிலை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏற்பட்டிருக்கும். சரி, குழந்தையாக இருக்கிறவங்க அஞ்சாம் வகுப்பு பத்தாம் வகுப்புக்குள் படித்து கொண்டிருப்பவர்கள் தாய் மாமன் வீட்டில் தங்கி தாத்தா பாட்டி வீட்டில் தங்கி படிக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டிருந்திருக்கும். மீனராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கேது என்றாலே ஒரு ஞானம், பற்றற்ற நிலை, வாழ்க்கை துணை வழியில், நண்பர்கள் வழியில், கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் ஒரு சிக்கல், பிரச்சனை, தொல்லைகள் தான் மீனராசி என்பதற்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குருபகவான் அமர்ந்த வீட்டை விட அவர் பார்க்கக்கூடிய மூன்று வீடுகளுக்கு பலம் அதிகம். குரு பார்க்க கோடி நன்மை. மீனராசி அன்பர்கள் ஒரு காரியங்களுக்கு பல தடவை நீங்கள் வந்து முயற்சி செய்யணும். ஏன்னா வந்து காரியத்தில் தடையை ஏற்படுத்துவார், கால நேரத்தை விரயமாக்குவார். ஒரு நபரை சந்திக்க போகணும் அப்படின்னா நாம் போகிற நேரத்துக்கு அந்த நபர் இருக்க மாட்டார். அவர் எங்கேயாச்சும் அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவார். இது மாதிரி கால நேரமும் விரயமாகும், செல்கின்ற காரியங்களும் தடையாகும். கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே குருபகவான் வரும்போது அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் உங்கள் காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். தைரியமாக வந்து நீங்கள் முயற்சி செய்யலாம். வேலை சார்ந்து தொழில் சார்ந்து நீங்கள் முயற்சி செய்யும்போது உங்களுக்கு நூறு சதவீத வெற்றி தான். வேலை செய்கின்ற இடத்தில் உயர் அதிகாரிகளிடமோ முதலாளிகளிடமோ இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும், டார்ச்சர் வந்து குறையும். குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மீனராசி அன்பர்கள் வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் வேலைக்கு முயற்சி செய்யலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். தொழிலில் வந்து நல்ல லாபங்கள் பார்க்கலாம். குருபகவான் வக்கரகதியில் அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது.
தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் தந்தையார் சொல் பேச்சை நீங்கள் கேட்டு செயல்படுவீங்க. உங்கள் பயணங்கள் வெற்றியாகும். இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க. பாத யாத்திரை, கிரிவலம், ஆன்மீக ஸ்தலங்களுக்கு நீங்கள் போய்ட்டுறக்கூடிய வாய்ப்பு மிகச்சிறப்பாக இருக்கிறது. வக்கர குருபகவானுடைய பார்வை பாகிஸ்தானத்தின் மேல் விழும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஆண் குழந்தை பிறக்கும். தந்தை தந்தை வழி உறவுகளிடம் நல்ல அந்நிய வன்னியம் ஒற்றுமை மேலோங்கும். மீனராசி என்பதற்கு அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். வக்கர குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூத்த உடன்பிறப்புகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகள், சித்தப்பா பெரியப்பாவிடம் நல்ல அந்நிய வன்னியம், அவர்களுடன் நல்ல ஒற்றுமை மேலோங்கும். லாபஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும்போது வீடு மனை நிலபல சொத்துக்கள், வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், விவசாய நிலம் ரெண்டு ஏக்கரை மூணு ஏக்கரை வாங்கி போடக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. ஏன்னா ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது தான் நல்ல வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம். நீங்கள் வந்து நிலபல சொத்துக்கள் வழியில், தங்க நகை ஆபரணங்கள் வழியில் உங்களுடைய பணத்தை சேமித்து கொள்ளலாம். வக்கரம் பெற்ற குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை மீனராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது. கேது திசை நடக்கக்கூடியவர்கள், திருமண வயதில் உள்ளவர்கள் அர்ஜென்ட்டு பட்டு அவசரப்பட்டு வயசாகுது உடனே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு அவசரப்பட்டு விடாதீர்கள். கேது திசை நடக்கக்கூடியவர்கள் ஜாதகங்களை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து பொருத்தம் பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒரு ஜோதிடர்களுக்கு பத்து ஜோதிடர்களிடம் உங்கள் ஜாதகங்களை காமித்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது நல்லது. ஏன்னா வந்து அடுத்தது உங்களுக்கு ஜென்மசனி வரப்போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்மசனி அப்படின்னா வாழ்க்கையில் ஒரே போராட்டமாக இருக்கும். மனதளவிலும் உடல் அளவிலும் ஜென்மசனி வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு போராட்டமான நிலையை ஏற்படுத்திவிடும். அப்போ வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய இளைஞர்கள் ஜாதகங்கள் நன்கு அலசி ஆராய்ந்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். வக்கர குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை ஏழாம் வீட்டிற்கு விழும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும்.
பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழலாம். நட்பு வழியில், உறவுகள் வழியில் பெரிய அளவு தொந்தரவுகள் குறையும். கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் மீனராசி என்பதற்கு ஓரளவு நீங்கள் சந்திக்கக்கூடிய நபரும் சரி, உங்களை சந்திக்க வரக்கூடிய நபரும் சரி, ஓரளவு உண்மையாக இருப்பாங்க. மீனராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு அப்படின்னா பிரம்மாண்டம். நீங்கள் பெரிய அளவு ஆசைப்பட்டீங்கன்னா பெரிய நஷ்டமாக போயிடும். நமக்கு இப்படி தான் வேணும், வரன் வந்து இப்படி தான் வரணும் அப்படின்னு பெரிய அளவு ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களை ஏமாற்றி விட்டு போயிடும். அதே மாதிரி தான் வேலை, அதே மாதிரி தான் தொழில், அதே மாதிரி தான் உங்களுடைய குடும்ப நிலையும் இருக்கும். அதனால் வந்து பெரிய அளவு ஆசைப்படாதீங்க. உங்களுடைய உழைப்பில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தும் போது உங்களுக்கு ஏமாற்றங்களை இந்த ராகு பகவான் கொடுத்து விடுவார். மீனராசி என்பதற்கு குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது புத்திர பாக்கியம் உண்டு. தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு நீங்கும். நீண்ட தூர பயணம், பாத யாத்திரை, கிரிவலம், இறை அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் நல்ல ஒற்றுமை உண்டு. அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். குரு வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நீங்கள் வந்து முயற்சி செஞ்சால் அந்த காரியங்கள் வெற்றியாகும். காரிய தடை மீனராசி என்பதற்கு நீங்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.